உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு பாபா ராம்தேவ் கேட்டிருக்காரு. அப்படிலாம் மன்னிக்க முடியாது, உங்களுக்கு மோடி அரசாங்கத்துடைய துணை இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்களா அப்படின்னு நீதிபதிகள் பாபா ராம்தேவ் மேலே கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. தெரிவித்து வழக்கையும் ஒத்தி வச்சிருக்காங்க. ராம்தேவ் என்ன பண்ணாரு, ஏன் அவர் அவர் மேலே நீதிமன்றம் இவ்வளவு காட்டமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அண்ணா ஹசாரே ஊழலுக்கு எதிராக நடத்தின போராட்டத்தின் வழியாக வெளியே தெரிஞ்சவங்களில் ஒரு முக்கியமான ஆள் பாபா ராம்தேவ். யோகா மாஸ்டர் அப்படிங்கிற பேரில் அறிமுகமாகி அந்த பல அவர் யோகா பண்ணுற ஃபோட்டோக்களெல்லாம் நாம் நிறையவே பார்த்துருப்போம். அவருடைய நிறுவனம் தான் பதஞ்சலி நிறுவனம். அவங்க சில பொருட்களெல்லாம் தயாரித்து இயற்கையான பொருட்கள் அப்படிங்கிற பேரில் இந்தியா முழுக்க வியாபாரம் பண்ணுறாங்க. இந்த ஊழலுக்கு எதிரான அண்ணா ஹசாரேவோட போராட்டத்தை பயன்படுத்தி இந்தியா முழுக்க பிரபலமடைஞ்ச பாபா ராம்தேவ் அது மூலமாக தன்னுடைய பதஞ்சலி நிறுவனத்தை இந்தியா முழுக்க கிளை பரப்பி ஒரு பெரிய நிறுவனமாக மாற்றினார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணக்குப்படி இந்த சாமியாருடைய சொத்து மதிப்பு ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும் அப்படின்னு அப்பவே சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட அவர் வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கு மேலே வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு பல ஆய்வு இதழ்களில் வந்திருக்கு. இப்படி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து சேர்த்து வச்சிருக்கக்கூடிய சாமியாரான பாபா ராம்தேவ் தன்னுடைய பதஞ்சலி பொருட்களை விற்பனை பண்றதுக்காக விளம்பரம் கொடுக்குறார் பார்த்தீங்களா? அந்த விளம்பரத்துல பல தவறான தகவல்களை சொல்றாரு. குறிப்பா அந்த மருந்து தொடர்பா, மருத்துவர்கள் தொடர்பா அவதூறுகளை பரப்புறாரு அப்படின்னு அவர் மீது குற்றச்சாட்டு ரொம்ப நாளாவே எழுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. தன்னுடைய பொருளை விற்பனை பண்றதுக்காக தன்னுடைய சொத்து மதிப்பை ஆயிரம் ஆயிரத்தி அறுநூறு கோடி ரெண்டாயிரம் கோடின்னு விரிவுபடுத்துறதுக்காக இந்தியாவுடைய மக்களுடைய உயிரோட அவர் வந்து விளையாடி இருக்காரு. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய ஆபத்தான நேரத்துல சிகிச்சை எடுக்கக்கூடிய அலோபதி மருத்துவ முறை முறைக்கு எதிராக அலோபதி மருத்துவர்களே தொடர்ந்து மருந்து சாப்பிட்றவங்களை கூட இறந்து போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகளை பரப்பியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அவங்க மீதான குற்றச்சாட்டு. இந்திய மருத்துவ சங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல இது தொடர்பாக குற்றச்சாட்டை முன் வச்சது. நீதிபதி ஹேமா கோலி மற்றும் இன்னொரு நீதிபதி அடங்கிய பெஞ்ச் முன்னாடி விசாரணைக்கு வந்துச்சு. கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த விசாரணையில நேரடியாகவே பாபா ராம்தேவ் வந்து இதுல வந்து ஆஜராகி விளக்கம் கொடுக்கணும், இவங்களுடைய விளம்பரத்தை தொடர்ச்சியா இதுக்கப்புறம் வெளியிடக்கூடாது, அதை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு அவங்க வந்து உத்தரவு போட்டாங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு நடந்த இதுல வந்து பாபா ராம்தேவ் நேரடியாக அவரும் அவருடைய பதஞ்சலி நிறுவன நிர்வாகியுமான பாலகிருஷ்ண ஆச்சாரியா இவங்க ரெண்டு பேரும் ஆஜராகி விளக்கம் கொடுத்தாங்க. பகிரங்கமா மன்னிப்பு கேட்டாங்க. நீங்க வந்து விளம்பரத்தை கொடுத்துட்டு இப்படி வந்து மன்னிப்பு கேட்கறது நியாயமா, இது சரியா அப்படின்னு அவங்கள நோக்கி நீதிபதிகள் கேள்வி கேட்டாங்க. கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நடந்த விசாரணையின் போது ஒன்றிய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இந்த பதஞ்சலி நிறுவனத்துடைய இந்த விளம்பரம் சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருந்தாங்க. ஆனா அப்படி எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஏற்கனவே லோக்பால் போராட்டத்திலேயே ஆர்எஸ்எஸ் உடைய ஊடுருவலோட ஒரு பங்காதான் இந்த பாபா ராம்தேவ் இருந்தாரு. ஆர்எஸ்எஸ் மற்றும் பாஜகவோட பாபா ராம்தேவுக்கு ரொம்ப நெருக்கம் இருக்கு. இவர் மீது வரக்கூடிய பல்வேறு குற்றச்சாட்டுகளை பிஜேபி வந்து காப்பாற்றி விட்டுருக்கு. பிஜேபியுடைய ஆட்சி காலத்துல தான் இவருடைய பிஜேபியுடைய ஆட்சி காலத்துல தான் இவருடைய சொத்து பல மடங்கு கூடியிருக்கு இப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் சமூகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகளே கேட்டிருக்காங்க, மோடி அரசு பாபா ராம்தேவ் அப்படிங்கிறதுனால கண்ணை மூடிக்கிட்டு இருக்கீங்களா, அவர் செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் ஆதரிக்கிறீங்களா, உங்களுக்கு ஒன்றிய அரசாங்கத்தோட ஆதரவு இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா அப்படின்லாம் ரொம்ப கோபமா நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. பிஜேபியோடைய ஆட்சி காலத்தில் தான் இவங்களுடைய சொத்து மதிப்பே பல மடங்கு கூடியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங் இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் இவர் மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறத உச்சநீதிமன்றமும் சுட்டி காட்டியிருக்கு. மேலும் இது தொடர்பாக விளக்கம் கொடுத்த பாபா ராம்தேவ் தரப்பு என்ன மாதிரியான விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா, இது வந்து எங்கள் நிறுவனத்துடைய மீடியா டீம் கொடுத்த ப்ரெஸ் மீட்டால் வந்த பிரச்சனை, அதனால இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீதிபதிகள் ரொம்ப கராரா, உங்களுடைய மீடியா டீம், பிஆர்ஓ டீம் அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் கம்பெனிக்கு கீழே தான், கம்பெனி நிர்வாகத்துக்கு கீழே தானே வேலை பார்க்குது, அது என்ன தனியாக தனி தீவாவாக செயல்படுது, கம்பெனி நிர்வாகம் தான் இதுக்கு பொறுப்பு, பிஆர்ஓ டீமுக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய உத்தரவை கொண்டு போய் சேர்க்க வேண்டியதும் உங்களுடைய கடமை அப்படின்லாம் எதுவுமே செய்யாமல் விட்டுட்டு தப்பு பண்ணிட்டு இன்னைக்கு கோர்ட் முன்னாடி வந்து நின்று மன்னிப்பு கேட்டால் நாங்கள் மன்னிக்கணுமா அப்படின்னு ரொம்ப காட்டமாக நீதிபதிகள் அவங்கள எதிர்த்து பாபா ராம்தேவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பொருளை விற்பனை பண்ணுறதுக்காக இந்தியாவுடைய மக்களுடைய இப்போ கொரோனா காலகட்டத்தில் பல மருத்துவர்கள் வந்து முன்களப் பணியாளர்களாக வேலை பார்த்து தங்களுடைய உயிரை வந்து இழந்தாங்க. இந்தியாவுடைய பல்வேறு கிராமப்புறங்களில் மலை பகுதிகளில் பழங்குடிகள்கிட்ட தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வேலை பார்க்கக்கூடிய அலோபதி மருத்துவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. தன்னுடைய பொருளை விற்பனை பண்ணுறதுக்காக அலோபதி மருத்துவர்களுக்கு எதிராக இவ்வளவு மோசமான பிரச்சாரத்தை நம்ம பாபா ராம்தேவுடைய நிறுவனம் வந்து பண்ணியிருக்கு. உடனடியாக விளம்பரத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவங்களுடைய நிர்வாகிகள் சிலர் ப்ரெஸ் மீட்லாம் கூட கொடுத்துருக்காங்க. இப்படி தொடர்ந்து நீதிமன்றத்தெல்லாம் மீறி, நீதிமன்ற உத்தரவெல்லாம் மீறி செயல்படக்கூடிய தைரியம் பாபா ராம்தேவுக்கு எங்கிருந்து வந்துச்சு? பாபா தா ராம்தேவுடைய இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்து அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது குறித்தெல்லாம் கூட விசாரணைகள் நடத்தணும் அப்படின்னு பல சமூக ஆர்வலர்கள் கேள்விகள் எழுப்புறாங்க. இந்தியாவில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஊழல் எதிர்ப்பு அப்படிங்கிற வேஷத்தில் போட்டுட்டு வந்து தன்னை பிரபலப்படுத்திக்கிட்டு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒருத்தரால் சொத்து கேட்க முடியுது. மக்களோட உயிரை பணயம் வச்சு மக்களுடைய உயிரை பாதுகாக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு எதிராக கருத்து பரப்பி இவ்வளவு பெரிய சொத்துக்களை மேலும் மேலும் சேர்க்க முடியுது அப்படிங்கிறது அவருடைய கம்பெனி குறித்தான முழுமையான தரவுகளை அரசாங்கம் வெளியிடணும்.
விசாரணை நடத்தணும். ஏற்கனவே அவருடைய நிறுவனத்தின் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு அவருடைய விளம்பரமும் பொய் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெளிஞ்சிருக்கு அப்படின்லாம் சமூக ஆர்வலர்கள் பலரும் தங்களுடைய கருத்தை தெரிவிக்கிறாங்க. இது போன்ற பல்வேறு தரவுகளை தெரிஞ்சு கொள்ள நீங்கள் மெட்ராஸ் ரிவ்யூ Tamil Pulam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.